ஏய், என்ன கிளம்பலையா?
கிளம்பணும்.
எத்தனை மணிக்கு?
நீ முதல்ல எந்திரிச்சு கிளம்பு. என்ன கிளம்பு கிளம்புங்கிறாத.
எத்தனை மணிக்கு சொல்லிட்டு போனால் எத்தனை மணிக்கு போய் என்னடி பண்ணுறது அங்கே போயிட்டு?
யார் போயிட்டு? நீ முதல்ல கிளம்பு நீ.
எங்கே முதல்ல கிளம்பு நீ? என்ன ஜொல்லி வைக்க போறியா?
நான் ஏதாவது வைக்கிறேன், நீ கிளம்பு.
என்ன கிளம்பு?
ம்.
ஏன் தெரியும் இவ்வளோ அலட்சியமாக உட்காந்துருக்கிற?
நீ முதல்ல எந்திரிச்சு போய் கிளம்பு போ.
சும்மா அதிசயமா எப்போ பார்த்தாலும் சும்மா சவ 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 சவன்னு கிளம்பிக்கிட்டு தூக்கி விட்டு வச்சுட்டு வாடி அதை.
எதை தூக்கி விட்டு எந்திரிச்சிட்டு வா.
அப்போ என்ன பண்ண போகிற? அது கல்யாணம் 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 ஆக போதா?
கல்யாணம் ஆனாதான் இதெல்லாம் வாங்கி போடணும், இல்லைன்னா போடக்கூடாது. என்ன கதை இது?
தலையெழுத்தான் போயிருக்கு இவ்வளோ கல்யாணம் பண்ணுறதுக்கு. ஐயோ, சுறு சுறுப்புன்னு கிளம்பு வைஷ்ணவி, எவ்வளோ லேட்டாகுது போகிற உன்னால.
10 ரூபா வளையலுக்கே உனக்கு என்ன அவ்வளவு இதா?
ஆ, உன் அப்பா வீட்டில் வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களா?
ம். பின்ன உங்க அப்பா தான் வாங்கி கொடுத்துருக்காரா?
ஆ, எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
ம்.
அப்படியே ஆறுன்னு போய் புல்லட்டும்.
வச்சிருக்கிறத ஒழுங்கா வச்சுக்க. R15 bullet கேக்குது இது.